காமராஜர் ஐயா நேருவோட ஒரு இராணுவ வீரர்களுக்கு பரிசளிப்பு விழாவுக்கு போகிறார். இராணுவ வீரர்களுக்கு பரிசு கொடுத்ததுக்கப்புறம் கீழே இறங்கி வந்த காமராஜர் ஐயா நேரு கிட்ட விடைபெற்றுட்டு கார் பக்கத்தில் வர்றார். கார் பக்கத்தில் ஏதோ முழங்கல் சத்தம் கேட்க திரும்பி பார்த்த காமராஜர் ஐயா அங்கே ஒரு இராணுவ வீரர் அழுதுட்டு இருக்கிறத பார்க்குறார். அவர் பக்கத்தில் போய் அவர் தோள் மேலே கை வைக்கும்போது அந்த இராணுவ வீரர் என்னய்யா வேணும் அப்படின்னு கேட்க காமராஜர் ஐயாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அடடா, நம்ம தமிழ் பையனாக இருக்கானே அப்படின்னு நினச்ச காமராஜர் ஐயா, ஏன் அழற, என்ன ஆச்சுன்னே அப்படின்னு கேட்க அந்த இராணுவ வீரர், ஐயா நான் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ளவன், என்னோட பேர் ராஜபாண்டியன், தமிழ்நாடு தான் என்னோட மாநிலம், அப்பா அம்மா தங்கச்சின்னு சந்தோஷமான வாழ்க்கை, இவங்களோட கஷ்டத்துக்காக தான் நான் இராணுவத்தில் சேர்ந்தேன். மாதம் மாதம் என்னோட சம்பளத்தை என்னோட வீட்டுக்கு அனுப்பி வச்சுடுவேன். என் தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பார்த்து அடுத்த மாதம் கல்யாணம் நடக்க போகுது. என் தங்கச்சியோட கல்யாணத்துக்கு என்னால் போக முடியல. அதை நான் வீட்டில் சொல்லும்போது அவங்க எல்லாம் கோச்சிக்கிட்டு என்கிட்ட பேசலை. ஒரு வாரம் ஆச்சு அவங்க என்கிட்ட பேசி, எனக்கு தாங்க முடியலையா, அவங்க தான் என் உலகம்னு சொல்லிட்டு அழறார். காமராஜர் ஐயா அவர் தோளை தட்டி கொடுத்து, அழாதேன்னே, நாங்கெல்லாம் உனக்கு இருக்கோன்னே, உன் தங்கச்சியோட கல்யாணத்துக்கு உனக்கு போகிறதுக்கு எவ்வளவு ஆசைன்னு உங்கள் அப்பா அம்மாவுக்கும் நல்லா தெரியும்னே, இருந்தாலும் உன் தங்கச்சி வீட்டுக்காரங்க கிட்டையும் உன் தங்கச்சி கல்யாணத்துக்கு நீ வராததையும் உங்கள் வீட்டுக்காரங்களால தாங்க முடியல, அதனால தான் உன்கிட்ட கோமா இருந்திருப்பாங்கன்னே, இதெல்லாம் நினச்சி நீ ஒன்றும் வருத்தப்படாத, உனக்கு அவ மட்டும் தங்கச்சி இல்லைன்னே, தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை கோடி பெண்களும் உனக்கு அக்கா தங்கச்சி அம்மான்னே, நீ எந்த கவலையும் படாத, உனக்கு நாங்கள் இருக்கோன்னே அப்படின்னு சொல்லி அவனை தூக்கி விட்டு, தங்கச்சியோட கல்யாணத்துக்கு போக முடியலன்னா என்ன, உன் வேலையை முடிச்சிட்டு சீக்கிரமா அவளை போய் சந்தோஷமா நீ பாப்பேன்னே, எல்லாரும் சேர்ந்து குடும்பமா உன்னை வரவேற்க காத்துட்டு இருப்பாங்க, அழாம போன்னே அப்படின்னு சொல்லி அவனை ஆற தழுவி காமராஜரைய சந்தோஷமா அனுப்பி வச்சாங்க. அந்த வீரரும் ஓரளவு சமாதானம் ஆயிட்டார். சந்தோஷமா காமராஜர் ஐயாவுக்கு வணக்கம் போட்டுட்டு போனார். காமராஜர் ஐயாவுக்கு யார் அழுதாலும் பிடிக்காது, கொஞ்சம் கூட தாமதிக்க மாட்டார். பக்கத்தில் உட்காந்து என்ன ஏதுன்னு கேட்டு அவங்க பிரச்சனையை தூக்கினாதான், அந்த பிரச்சனையை தீர்த்து வச்சாதான் அவருக்கு தூக்கமே வரும். என்ன மனுஷன் பாருங்களேன், தான் ஒரு முதலமைச்சருங்கிறதே நிறைய இடங்கள்ல மறந்துடுவார். சராசரி மக்களா மனுஷனோட மனுஷனா சேர்ந்து அவன் பிரச்சனையை தெரிஞ்சுக்கிட்டு அவனுக்கு தீர்த்து வைக்கிறதுல அலாதி பிரியம். காமராஜர் ஐயா ஒரு சாதாரண மனிதன்.